ரெண்டாவது, இந்த பொறுப்பெடுக்காதவங்க என்ன செய்யறாங்கன்னா பழி போடுவாங்க, மத்தவங்க மேல பழி போடுவாங்க. பழி போடுறதுக்கு ஆயிரக்கணக்கான ரீசன்ஸ் சொல்லுவோம் நம்ம. இது ஆதியிலேயே ஆதாம் ஆண்டவர்கிட்ட சொன்ன விஷயம். ஆண்டவர் வந்து கேட்டாரு, உனக்கு நிர்வாணி என்று சொன்னவன் யார்? அப்படி கேட்ட உடனே அவன் சொன்னான், நீர் எனக்கு தந்த இந்த மனைவி தான், நீர் எனக்கு தந்த ஸ்திரீ தான் எனக்கு இந்த பழத்தை சாப்பிட சொன்னான் அப்படின்னு. ஸ்திரீ கிட்ட கேட்ட உடனே, நீ ஏன் சாப்பிட்ட? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. யார் மேலையாவது நம்ம பழி சுமத்துறமே தவிர நம்முடைய நிலைக்கு நாம் தான் காரணம் என்று சொல்லுகிறது இல்லை. ஆங்கிலத்திலே இதை பிளேம் கேம் என்று சொல்வார்கள். அரசாங்கங்கள்ல ஏதாவது ஒரு தவறு நடந்து போச்சு, பத்திரிகை எல்லாம் வந்துருச்சுன்னா உடனே அரசியல்வாதிகள் அதிகாரிகள் மேல பழி சொல்லுவாங்க, அதிகாரிகள் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள பழி சொல்லுவாங்க. அப்படி ஒருத்தர் மேல ஒருத்தர் தங்களோட பொறுப்பை தூக்கி அடுத்தவங்க மேல போட்டுருவாங்க. அப்படி பொறுப்பை தூக்கி அடுத்த மேல போடுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. ஏன் தெரியுமா? நம்முடைய கட்டுப்பாட்டுல தான் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. மூன்று முக்கியமான விஷயங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. என்னென்ன விஷயங்கள்? நாம் எண்ணுகிற எண்ணங்கள், நம்முடைய கற்பனைகள், நம்முடைய நடவடிக்கைகள். மூன்றுமே நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. நாம் எண்ணுகிற எண்ணங்களை நம்மால் மாற்ற முடியும், நம்முடைய கற்பனைகளை நம்மால் மாற்ற முடியும், நம்முடைய நடவடிக்கைகளை நம்மால் மாற்ற முடியும். இந்த மூணுமே நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால வேற யாரோ என்னை இப்படி ஆக்கிட்டாங்க. சில பேர் இப்படி சொல்லுவாங்க, அவங்க தான் என்னை கோவப்படுத்திட்டாங்க, அவங்க தான் என்னை ஏமாத்திட்டாங்க. நாம ஏமாந்துட்டோம்னு சொல்றதுல நமக்கு அவ்வளவு வெக்கம். அதனாலதான் அடுத்தவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றோம். அடுத்தவங்க தான் நான் இப்படி இப்படி இருக்கிற நிலைமைக்கு காரணம் இன்னார் தான், என்னுடைய தகப்பனார் தான், எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க தான், ஏதோ ஒரு காரணம் சொல்றோமே தவிர அப்படி சொல்லுகிற வர என்ன நடக்கும்னா நம்மளை நம்ம மாத்திக்க முடியாது. ஆனா என்றைக்கு இந்த பிளேம் கேமை நிறுத்திட்டு நான் யார் மேலேயும் பழி போட போறது இல்ல, யார் இதுக்கு காரணம் இல்ல, ஏன்னா நான் இனி மாற்றிக்க போறேன், இப்ப நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது நான் தான் இந்த நிலைக்கு இருப்பதற்கு நான் தான் காரணம் என்பதை நான் கண்டுபிடிச்சிட்டதுனால இனி இருக்க போற நிலைக்கும் நான் தான் காரணமா இருக்க போறேன் என்று சொல்லி நான் முன்னேறி போக முடியும். யார் மேலையும் பழி போடுறதுனால நம்முடைய வாழ்க்கை மாற போறதில்லை. இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை மாற போறதில்லை. நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமானால் நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியுமானால் நம்மால் எதையும் மாற்ற முடியும்.
நிறைய பேர் போலீஸை குறை சொல்லுவாங்க, கார்பரேஷனை குறை சொல்லுவாங்க, அரசியல்வாதிகளை குறை சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, என்னுடைய புஸ்தகங்கள் கூட அதை எழுதியிருக்கிறேன் நான். ஒரு தாத்தாவுக்கு பேர பிள்ளைங்க, ரொம்ப குறும்புகார பேர பிள்ளைங்க இருந்திருக்காங்க. அவர் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க மீசையில கொண்டு போய் ஷூ பாலிச தடவி விட்டாங்க. அது ரொம்ப நாத்தம் அடிச்சிருக்கு. தாத்தா எழுந்து மோந்து பார்த்திருக்காரு, நாத்தம் அடிச்சிருக்கு. அவர் நினைச்சுக்கிட்டாரு இந்த ரூம் தான் சரியில்லை போல் இருக்கு அப்படின்னு அடுத்த ரூமுக்கு போயிருக்காரு. அங்கேயும் நாத்தம் அடிச்சிருக்கு. அப்புறம் அவர் அதுக்கு அடுத்த ரூமுக்கு போயிருக்காரு, அங்கேயும் நாத்தம் அடிச்சிருக்கு. அந்த தாத்தா சொல்லி இருக்கிறாரு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, முழு உலகமும் நாறுது அப்படின்னு இருக்கிறார். ஆனா நாத்தம் இருந்தது எங்க? அவர் மீசையில. ஆனா அதை அவர் கண்டுபிடிக்க முடியல. அவர் சொல்றாரு உலகம் முழுசும் நாறுதுன்னு. உலகம் முழுவதும் கெட்டு போயிருக்கதாக சில பேர் நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு எல்லாமே கெட்டதா நடக்குது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் வேணுமோ அந்த மாதிரியாக நீங்கள் தான் உங்களுடைய கிரியை மாற்றிக்கொள்ள வேண்டும். பழி போடுவதனால் நாம் எந்த விதமான சுகத்தையும் அடைய முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பழி போடுவதனால் நம்ம யாரும் பாராட்ட போகிறதில்லை. நமக்கு யாரும் ஓடி வந்து ஐயோ என் மேல பழி சொல்லிட்டியே அதனால நான் உனக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு உதவி செய்ய போறது இல்லை. அது தூரமா, இன்னும் தூரமா தான் அவங்களை ஆக்க போகுது. நாம நம்முடைய கணவனை பழி சொல்றதுனாலயோ நம்முடைய மனைவியை பழி சொல்றதுனாலயோ குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாயிட போறது இல்லை. அது இன்னும் நமக்குள்ள பிரிவுகளை தான் ஆக்க போகுது. ஆகவே நீங்கள் தீர்மானம் எடுங்க, யாரு மேலேயும் பழி சொல்லலை. இதுக்கு எலிமெலேக் காரணமா, கிளியோன் காரணமா, மக்லோன் காரணமா இவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இங்கேயே உட்கார்ந்து இருக்க வேண்டியதான் மோவாப் தேசத்துல. அன்றைக்கு நகோமி தீர்மானிச்சா, யார் காரணமோ என்ன காரணமோ, நான் இப்ப எழும்ப போறேன், நான் இப்ப எழும்பி பெத்லகேமுக்கு போக போறேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.